என்னதான் இருந்தாலும் விஜே பார்வதிக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்க கூடாது. அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவுடைய முடிவுல சொல்றேன். அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு அவங்களுக்கு என்ன ஆச்சுங்கிறது தெளிவாக புரியும். இந்த பிரவீன்ராஜ் அவர்கள் வந்து பிக்பாஸ் வீட்டினுடைய 4வது வாரத்திற்கான வீட்டு தலையாக நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. அவர் வீட்டு தலையாக பொறுப்பேற்ற உடனே பிக்பாஸ் வீடு வந்து ஒரு மிலிட்டரி கேம்பாக செயல்படும். சோல்ஜர்ஸ் எல்லாரும் எந்திரிச்சு நில்லுங்க, நின்னு ஸ்டாண்ட் டீஸ்ல நில்லுங்க, அட்டென்ஷன்ல நில்லுங்க, சல்யூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மிக கடுமையான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை பிரவீன்ராஜ் போடுகிறார். இதுல வந்து பாருக்கு உடன்பாடு இல்லை. அப்ப இருந்தே பிரவீன்ராஜை எதிர்த்து கேள்விகள் கேட்க ஆரம்பிக்குது. மிலிட்ரி கேம்ப்ன்றியே என்னையா அது, இதெல்லாம் எப்படியா ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளை பாரு வந்து அடுக்கிக்கிட்டே இருந்துச்சு. அதற்கு பிரவீன்ராஜும் வந்து ஏதோ ஏதோ முயற்சி பண்ணி பதில் சொல்றதுக்கு முயற்சி பண்ணாரு. ஆனா பாரு வந்து சாட்டிஸ்ஃபையே ஆகல. குறிப்பாக கனிக்கும் பாருக்கும் சண்டை நாரிச்சு. ரெண்டு பேருக்கும் நடுவுல பஞ்சாயத்து பண்ணி வைக்கிறேன்னு போனவன் லாரி டயர் இருக்குல்ல, லாரி டயரு, அதுல இந்த எலி குஞ்சு மாட்டினா என்ன ஆகும், நஞ்சு போயிரும்ல, அதே மாதிரி ஆயிட்டான். மென்டல் ஆயிட்டான் அவன். யாரா அவங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வன் கனி இவனை மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடிங்கிற மாதிரி அடி வாங்கினான். ஆனா இவன் வாங்க வேண்டிய ஆள் தான். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, இந்த பிரவீன்ராஜ் அப்படின்றவன் ரொம்ப நல்லவன் நினைச்சிட்டு இருக்கீங்களா? அந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ளேயே ரொம்ப ரொம்ப கன்னிங்கான ரொம்ப விஷம் இவன். திவாகரை கூட ஒரு லிஸ்ட்ல சேர்த்தரலாம். ஆனா இவனை மாதிரி ஒரு டுபாகூரை நீங்க பார்க்கவே முடியாது. நான் பிக்பாஸ் வீட்டுக்கு வெளியில இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து விமர்சனமா அவன் மேல வைக்கல. ஆனா பிக்பாஸ் வீட்டுக்குள்ளேயே இவன் ரொம்ப நரி மாதிரி தந்திரமா செயல்பட்டு வர்றான். அவனை பாரு எதிர்த்து கேள்வி கேட்கறது வந்து உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பர்சனலா பிடிச்சிருந்துச்சு. பாரு மேல நமக்கு ஏகப்பட்ட மாற்று கருத்துக்கள் இருக்கு. பாரு வந்து திவாகரை கிட்டத்தட்ட ஒரு 2-3 வார காலமாக பயன்படுத்தி வந்துச்சு. அதுக்கப்புறம் கானா வினோத்தையும் கமருதீனையும் பயன்படுத்தி அந்த வீட்டுக்குள்ள ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருந்துச்சு. என்ன பண்ண வேண்டியது, இருக்கிறவன்ட்டெல்லாம் போய் சண்டை வளர்க்க வேண்டியது, அதுக்கப்புறம் எல்லாரும் என்னை டார்கெட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒப்பாரி வைக்க வேண்டியது. இதை தான் வந்து தொடர்ந்து ரிப்பீட் பண்ணிக்கிட்டு இருக்கு பாரு. இது ஒரு கட்டத்துல போர் அடிக்குது, பாருவுடைய ஸ்ட்ராட்டஜி அப்பட்டமா தெரியுதுன்னு விக்கல்ஸ் விக்ரம் போய் நாமினேட்டே பண்ணிட்டு வந்துட்டான், காரணத்தை தெளிவா சொல்லி. அது இப்ப மக்களுக்கும் புரிய ஆரம்பிச்சிருச்சு, பாரு பண்றது it's boring அப்படின்னு. ஆனா இந்த பிரவீன்ராஜ் விஷயத்துல பாரு பண்றதை நான் வரவேற்கிறேன். ஏண்டா மிலிட்ரி கேம்பா செயல்படுறதாடா பிக்பாஸ் வீடு? பிக்பாஸ் உடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்றாங்களா? மைக்கை ஒழுங்கா போடுறாங்களா? அதுக்கப்புறம் யாரும் தூங்காம இருக்காங்களா? இதை பாத்துக்கிறதாண்டா உன்னோட வேலை. அதை விட்டுட்டு எதுக்குடா ஓவர் டூ பண்ணிட்டு இருக்க? இந்த வீட்டுத்தலை பதவியை இவன் ஏத்துக்கிட்டதும் வேகமா பண்றான். போய் அப்படியே பிக்பாஸ் வீட்டு அந்த தனியா ரூம் கொடுத்துருப்பாங்கல்ல வீட்டு தலைக்கு, அந்த ரூமுக்கு முன்னாடி அப்படியே சாஷ்டாங்கமா விழுகிறான். விழுந்து அடி தொட்டு கும்பிட்டு பயபக்தியோட, டே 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 டே, நீ யாருன்னு எங்களுக்கு தெரியும், நாங்க யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருன்னு இந்த ஊருக்கே தெரியும், இந்த சீனெல்லாம் வேணாம் அப்படின்ட்டு கமருதீன் பின்னாடியே போறான். கமருதீன் நீங்க உள்ள வராதீங்க, ஆக்சுவலா உள்ள நீங்க வரக்கூடாது அப்படின்ட்டு. என்னடா யாரா நீ, ஏண்டா கோமாளி, இந்த வீட்டு தலை ஆனதும் இவனுக்குள்ள ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்து இவனை பெரிய புடுங்கி அப்படின்னு யாரோ நம்ப வச்சிருக்காங்க. டேய், நீ ஒரு 1ஆம் நம்பர் கோமாளி, நீ போடுற அளவுக்கு சீன் போடுற அளவுக்கு இங்க ஒன்னும் நடக்கல. இந்த வாரத்துக்கு நீ எங்க கேப்டனா இருக்க, அவ்வளவுதான். உன்னுடைய வேலைங்கிறது மைக்கு போட்டிருக்கானா போடலையா, தூங்குறானா எழுப்பி விடுறது, இதுதான் உன்னுடைய வேலைடா. ஆயா வேலை பார்க்க வேண்டியதுதான் உன்னுடைய வேலை. அங்க அதை விட்டுட்டு நீ இவ்வளவு சீன் போடுறதுக்கு அங்க வேலை இல்லடா பிரவீன்ராஜ் அப்படின்னு தான் அவனை பார்த்து சொல்லணுன்ற மாதிரி இருக்கு. இன்னைக்கு காலையில பார்வதி வீட்டு தலையா இருக்கக்கூடிய பிரவீன் ராஜா பார்த்து ஒரு கேள்வியை கேக்குது. இதை நீங்க ஆர்மி கேம்ப் மாதிரி கொண்டு போக போறீங்களா இந்த பிக் பாஸ் வீட்டை அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, ஆமா இது ஆர்மி கேம்ப் தான், பார்வதி வாய மூடிட்டு உக்காருங்க அப்படிங்கிறா. டேய் ஏன்டா கருத்தடா ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி கத்திக்கிட்டு இருக்க? உன்னை ட்ரிகர் பண்ணி பாக்குறது தான்டா அந்த பொண்ணோட வேலையே, அதுக்கு தான்டா அது வாண்டடா செஞ்சுக்கிட்டு இருக்கு. நீ ஏன்டா ட்ரிகர் ஆகுற? கதறான் கடந்துகிட்டு. ஏடா நீ பெரிய புடுங்கி அப்படின்னு நீயா நினைச்சுக்கிட்டு அதுக்கு என்னடா பண்ண முடியும்? நீ எகிர்னா, நீ சத்தம் போட்டு பேசினா, பாரு ஷட் அப் அண்ட் சிட் அப்படின்னு நீ சொன்னா அந்த பொண்ணு கேட்டுட்டு கடந்து போயிருமா? அது இருக்கிறவன் எல்லாரையும் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு இருக்கு வந்த நாள் முதல் இந்த நாள் வரை. ஆனா நீ ஒரு கோமாளி அப்படிங்கிறது உனக்கு யாராவது சொல்லி புரிய வைக்கணும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள. டே பிரவீன், நீ வந்து கமாண்டோ இல்லடா, இதுவும் வந்து மிலிட்டரி கேம்ப் இல்லடா, நாங்க வந்து உனக்கு கீழே வேலை பார்க்குற சோல்ஜர்ஸ் இல்லடா, இது பிக் பாஸ் வீடு. ஒரு வாரத்துக்கு நீ வீட்டு தலையே ஆயிருக்கிற, அதுக்கு எதுக்குடா இப்படி கதறிக்கிட்டு இருக்க அப்படின்னு அவன்கிட்ட யாராவது சொல்லி புரிய வைங்கடா. அவன் தன்னைத்தானே மிகப்பெரிய அளவுல கற்பனை பண்ணி வச்சுக்கிட்டு பிக் பாஸ் வீட்டுல அந்த வீட்டு தலை ரூமுக்கு வெளியில நின்று சாஷ்டாங்கமா கும்பிட்டுக்கிட்டு, தொட்டு கும்பிட்டுக்கிட்டு, போட்டோக்கு முத்தம் கொடுத்துக்கிட்டு இவன் என்னென்ன அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கிறான் பாருங்க. அக்மார்க் முத்திர குத்துன ஒரு காமெடி பீஸ், ஒரு கோமாளியா தான் இந்த பிரவீன் ராஜ பிக் பாஸ் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் பாக்குறாங்க. ஆனா உண்மையே சொல்றேங்க, பாருக்கு சப்போர்ட் பண்ணி நான் ஒரு வீடியோல பேசுவேன் அப்படின்னு சத்தியமா நான் கனவுல கூட நினைச்சதில்லை. எல்லாம் இந்த கர்மம் பிடிச்சவனால இந்த பாருக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம பேச வேண்டியிருக்கு. ஏன்னா பார்வதியை வெறுக்கிறத விட இந்த பிரவீன்ராஜ் அப்படின்றவனா நம்ம வெறுக்கிறோம். நான் வெறுக்கிறேன். என்னதான் பார்வதி மேல நமக்கு விமர்சனங்கள் இருந்தாலும் மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் ஒரு விஷயத்துல பார்வதியை நம்ம பாராட்டியே ஆகணும். பார்வதினாலதான் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பல பேருடைய முகத்திரை அப்படின்றது கிழிஞ்சிருக்கு. குறிப்பா சபரி, கனி, எஃப்ஜே இவங்களெல்லாம் டோட்டலா ட்ரிகர் பண்ணி அவங்களுடைய உண்மை முகத்தை வெளியில கொண்டு வந்தது பார்வதி. இந்த பிரவீன்ராஜ் அப்படின்றவன் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கடந்த 3 வார காலமாக நடிச்சுக்கிட்டு இப்படி அப்படின்னுக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி இங்கிலீஷ்ல பேசிக்கிட்டு அப்படியே சீன் போட்டு சுத்திக்கிட்டு இருந்தான். அவன் வெளியிலேயே தெரியல. ஆள் வெளியில பிஆர் செட்டப்லாம் வச்சு அவன் வந்து ஓட்டுக்கிட்டெல்லாம் போட்டு போன வாரம் சேவ் ஆயிட்டான். உண்மை என்னன்னா அவன் ஒரு டம்மி பாவா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அவன் 3 வாரமா ஒண்ணுமே பண்ணல. எதன் அடிப்படையில அவனுக்கு ஓட்டு வருது அப்படின்னு நம்மளாம் சந்தேக கண்ணோட்டத்துல பாத்துக்கிட்டு இருக்கோம். அப்ப பிக்பாஸ் வீட்டுக்குள்ள பாரு இவனை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருக்குன்னு தான் நான் பாக்குறேன். பிக்பாஸ் வீட்டுக்கு வெளியில நம்ம இவனை எக்ஸ்போஸ் பண்ணி விடுவோம். இவன் பிஆர் செட்டப்பை வச்சுதான் போன வாரம் ஓட்டு வாங்கி உள்ள இருந்தான். நியாயமா பார்த்தா இவன் தான் எவிக்ட் ஆகி போயிருக்க வேண்டியது. ஆதிரை உள்ள இருந்திருக்க வேண்டியது. ஆதிரை என்னதான் FJ ஓட சேர்ந்து 18+ கண்டென்ட் பண்ணாலும், மக்களால வெறுக்கப்பட்டாலும் she has doing something. ஆனா இவன் ஒண்ணுமே பண்ணாம இவன் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள 3 வாரமா வந்து டகரா போட்டு இருந்திருக்கிறான். சரி, பார்வதிக்கு என்னாச்சுன்னு சொல்லுப்பா, டைட்டில்ல போட்டு வச்சிருக்கிறியே அப்படின்னு கேட்கறவங்களுக்கு சொல்றேன். பார்வதி கிணத்துல போட்ட கல்லு மாதிரி பிக்பாஸ் வீட்டுக்குள்ள குத்துக்கல்லாட்டம் உட்காந்துருக்கு. அதா எளிதில தூக்கி பிக்பாஸ் வீட்டுக்கு வெளியிலலாம் போட்டுற முடியாது. 106 நாளும் பிக்பாஸ் வீட்டுல இருந்து அந்த பிக்பாஸ் வீட்டை இழுத்து பூட்டிட்டு சாவியை எடுத்துட்டு தான் பார்வதி அப்படிங்கிறது வெளியில வரும். ஏன்னா அது வந்து ப்ரோமோ குயின் மட்டும் கிடையாது, கண்டென்ட் குயின். அந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பல பேருடைய முகத்திரை கிழிவதற்கு காரணமாக இருந்தது பார்வதி. பல பேருடைய கேமை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கு பார்வதி. இப்ப பிரவீன் ராஜ் எப்படி எக்ஸ்போஸ் ஆகி நிக்கிறானோ அந்த ஒட்டு மொத்தமாக இருக்கக்கூடிய அன்பு கேங்கும் எக்ஸ்போஸ் ஆகி நிக்கிறதுக்கு காரணம் பார்வதி. அப்படிப்பட்ட பார்வதி பிக்பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்பு இல்லை. இந்த பிக்பாஸ் வீடு பரபரப்பாக இயங்குவதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய பார்வதியை எந்த சூழ்நிலையிலையும் இவங்க எவிக்ட் பண்ணி வெளியில அனுப்ப மாட்டாங்க. அதே மாதிரி இவங்களும் வெளியில போற ஐடியால இல்ல. 100 நாள் இவங்களை வச்சு செஞ்சுட்டு தான் போகணுங்கிற ஒரு முடிவுல தான் பார்வதியும் இருக்கு அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரிகிறது. ஆக மொத்தத்துல இந்த பிரவீன் ராஜ் அப்படிங்கிறவன் அம்பலப்பட்டு நிக்கிறான் பார்வதியால. அவனால ஒரு நாளே பார்வதியை கண்ட்ரோல் பண்ணி அவன் வீட்டு தலையா இருக்க முடியல. இவன் இன்னொரு 4-5 நாள் எப்படி வீட்டு தலையா இருந்து கிழிக்க போறான் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரி, இந்த வீடியோவை பற்றிய பிரவீன் ராஜுடைய கேவலமான செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. See you in the next video. Bye.